Hello friends, welcome to my channel. வாங்க, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலையே கல்யாண வீட்டு சாம்பார், கதம்ப சாம்பார் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவை டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சாம்பார்னால் பிடிக்காதவங்க யாருமே இல்லை. பொதுவாக விரத நாட்களில் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரிலாம் சாம்பார் தான் வைப்போம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது யார் வச்சதுன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு சாம்பார் தான், பார்த்துக்கோங்க. ஒரு குட்டி கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டுதையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா காயும் இருக்கிற என்னென்ன காய் இருக்கோ எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னாக எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துட்டு டேஸ்ட்டான சாம்பார் உங்களாலேயும் வைக்க முடியும். எங்கள் எங்களுக்கு சாம்பார் வைக்க தெரியாதா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒவ்வொரு மெத்தடும் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சால் தான் சாம்பார் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், குக்கரில் வந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அந்த பருப்பெல்லாம் அலசிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பத்து பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் ஒரு நாலு விசில் அளவுக்கு குக்கரில் ஒரு பக்கமாக அந்த சைடு வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கடாயை வச்சுட்டு காயெல்லாம் வதக்கிடலாம். பாருங்கள், ரெண்டு மூ ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் சேருங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேருங்க. வெந்தயம் சேர்க்குறதுனால உங்களுக்கு காலைல வச்ச சாம்பார் ஈவினிங் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ண சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா நாலு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா சேர்க்குறதுனால காரம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் வதக்கிட்டு கறி வடகம் தான் அந்த சாம்பாருக்கு மெயினானது. கறி வடகம் சேர்க்குறதுனால சாம்பாரோட சுவை கூடுதலாக கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மூணு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம காய் வந்துட்டு ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறோம். மொத்தமாக கொட்டிடாதீங்க. ஒன்று ஒன்றா சேர்க்குறதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் தான் சேர்க்க முடியும். இந்த இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக லைட்டாக வதக்கிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. முள்ளங்கி, பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் சவு சவு என்கிட்ட இருக்க காயை வச்சுட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் வைக்கிறேன்னா அப்படின்னா வந்துட்டு இப்போ ரொம்பவே பச்சையாக உள்ள காய் வச்சா தான் நம்மளுக்கு வந்து சாம்பார் சுவை வந்து டேஸ்ட்டு அப்படியே கிடைக்கும். இதிலே வந்துட்டு நம்ம வாங்கி ஒரு நாலஞ்சு நாளாச்சு அந்த காயில் வைக்கலாமா அப்படின்னாக்கா அந்தளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. ஃப்ரெஷ்ஷாக வாங்கின காயில் தான் சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு சாம்பார். அதோடு வந்து சாம்பாருக்கு நீங்கள் கல்லுப்பு சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் சுவை கூடுதலாக கிடைக்கும். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், சாம்பார் பொடி நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் நீங்கள் நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். குக்கரில் விசில் வந்த பக்கம் ஒரு பக்கம் இறங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நீங்கள் இதெல்லாம் தேவையானதெல்லாம் போட்டு கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. வெந்துட்டுருக்கட்டும். விசில் இறங்கினதுக்கப்புறமா நம்ம பருப்பை வச்சு என்னென்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், விசில் ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுவே போதுமான அளவு. நீங்கள் நிறையா சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு பக்கமாக கலக்கி விட்டுக்கலாம். கலக்கினதுக்கப்புறமா அதை கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. புளி கரைசல் வந்துட்டு காயெல்லாம் கொஞ்சம் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து புளி கரைசல்
புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பத்து மிளகு அளவுக்கு நச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்க்க வேணாம், மிளகு நச்சிட்டே சேருங்க, ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஜீரகத்தூள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஜீரகம் கூட நம்ம முழுசாக போட்டுக்கலாம் சாம்பாருக்கு. நான் தூள் தான் சேர்ப்பேன், அதனால தூள் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப குழைவாக வெந்திருக்குது. அப்படியே நம்ம இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னு நான் நினச்சாக்க பருப்பு கடையிறதை வச்சு நல்லா திக்காக கரைச்சி க கடைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், ஆனால் நல்லா தான் எனக்கு வெந்திருக்கு நாலு விசில் வச்சதுனால. பாருங்கள், சூப்பரான ரெடி ஆயிடுச்சு. இந்த கொதித்து வச்சுருக்க காயெல்லாம் நம்ம வந்துட்டு பருப்பு கூட சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இன்னும் இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு சேர்த்ததுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்குது. வாசனை இப்போவே வேறு லெவலில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு பர்ஃபெக்டான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி சாம்பார் நீங்கள் வைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சாம்பாரில் செய்யும்போது இப்போ கொத்தமல்லியெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுறக்கூடாது. நம்ம எப்போ ஆஃப் பண்ண போகிறோமோ அப்போ தான் கொத்தமல்லி இலையெல்லாம் தூவி விடணும். கொத்தமல்லியை நம்ம தூவி விட்டதுக்கப்புறமே சாம்பாரை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்ட்டான சுவையான கதம்ப சாம்பார் ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்து சூடாக எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான இந்த சாம்பார் நீங்கள் வச்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அசத்துங்க. இந்த சைட்லேயே நான் வந்துட்டு பொரியல்லாம் செஞ்சுட்டேன். பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சாம்பார் வந்துட்டு யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது போல் கதம்ப சாம்பார் நீங்கள் செய்யும்போது ஃபாஸ்ட்டாக செஞ்சிடாதீங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். டேஸ்ட்டாக எதாவது செய்கிறதுனாவே டைம் எடுக்கும் தானே. அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஹெல்த்தியான சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கும் சாப்பிட்ணும் போல் தோணுதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பாரில் வந்துட்டு இப்போ காலைல வச்சோன்னா ஈவினிங் வரைக்கும் எப்படி கெடாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு வெந்தயம் நம்ம சேர்த்துருக்கோம். எந்தெந்த பொருள் எப்பப்போ சேர்க்குறோன்னு நல்லாவே பார்த்துட்டீங்க. பெருங்காயம் வந்துட்டு பருப்பு கூட சேர்த்து வேக வச்சுருக்கோம். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும்னு பார்த்துட்டீங்க. அதெல்லாம் நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்குது எங்களோட சாம்பார். பார்த்துக்கோங்க. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு இருக்கவங்களுக்கு எல்லாமே அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.